புரட்டாசி மாதத்தில் கிருஷ்ணரோட கதைகள், குட்டி குட்டி கதைகளை நம்ம கேட்க போகிறோம். இன்றைக்கி என்ன கதை கேட்குறோம்னா, ஹம்சன் ஒரு அரக்கன் இருக்கான். அவனோட தங்கச்சி தேவகி, அவங்களோட வீட்டுக்கார் வசுதேவர். தேவகிக்கும் வசுதேவருக்கும் பிறக்கக்கூடிய 8வது குழந்தை ஹம்சன் அழிச்சிரும் அப்படின்னு அசரீரி கேட்குது. உடனே ஹம்சன் வந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஜெயிலில் அடைச்சிட்டான். அவங்களுக்கு பிறந்த 7 குழந்தைங்களையும் ஈவி இறக்கம் இல்லாமல் கொன்னுட்டான். இப்போ 8வது குழந்தை பிறக்கும்போது பகவான் வந்து ஸ்ரீகிருஷ்ணர் வந்து இவங்ககிட்ட சொல்லிட்டாங்க, பிறக்க போகிற இந்த 8வது குழந்தையை கொண்டு போய் ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய நந்த கோபாட்டையும் யசோதாட்டையும் சேர்த்துறணும்னு சொல்லிட்டாங்க. இப்போ வசுதேவர் அந்த குழந்தையை எடுத்துட்டு கிளம்புறாரு கொண்டு போய் சேர்க்கறக்காக. அப்போ போகிற வழியில் யமுனை நதியை கடந்து போகணும். இந்த குழந்தைய ஒரு கூடையில் வச்சுக்கிறாரு. அந்த கூடையை தலைமையில சுமந்தபடி அந்த யமுனை நதிக்கரையை கடக்கிறாரு. அப்போ என்ன ஆகுதுன்னா, ஆதிசேஷன்ற பாம்பு வந்து அந்த கூடையில் இருக்கக்கூடிய பகவான் ஸ்ரீகிருஷ்ணருக்கு கொடையாக பிடிச்சிட்டு வருது. அப்போ ஒரு ஸ்டேஜ் வரும்போது யமுனை நதி வந்து பயங்கரமாக அலை எழுப்பி அந்த குழந்தையோட உயரத்துக்கு மேலே அலை வந்து ஒரே செகண்டில் கீழே வந்துடுது. அப்போ யமுனைன்றது யாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த நதி வந்து சூரிய பகவானோட பெண் குழந்தை, அதுதான் யமுனை நதி. அப்போ யமனோட தங்கச்சி. ஒரு தடவை யமன் வந்து ஒரு விசேஷத்தில் கலந்துக்கும் போது யமுனை மேலே கோபப்படுறாரு. நீ ஏன் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் வரும்போது இவ்வளோ பெரிய அலையை எழுந்து எழச் செய்து நீ என்ன பண்ணனேன்னு கேட்குறாரு. அப்போது யமுனா சொல்கிறாங்க, பகவான் ஸ்ரீகிருஷ்ணனோட அழகை எல்லாரும் பார்க்கும்போது எனக்கு அந்த ஆசை இருக்காதா? நான் அந்த அழகை பார்க்குறக்காக தான் லைட்டாக அலை மாதிரி எழுந்து நான் அவரோட அழகை பார்த்தேன். அவருடைய குட்டி கால் என் மேலே பட்ட பரவசத்தில் நான் அப்படியே அடங்கி கீழே வந்துட்டேன் அப்படின்னு சொன்னோடனே அந்த யமுனையோட பாசத்தை நினச்சி யமனுக்கு வந்து யமுனா மேலே அந்த கோபம் வந்து அப்படியே தணிஞ்சிருது. அந்த மாதிரி யமுனாவும் சரி, யமனும் சரி, தேவர்களும் சரி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரோட அழகுல அப்படி மயங்கி சொக்கி போய் இருக்காங்க. இப்போ இந்த குழந்தை வந்து இங்கே ஆயர்பாடிக்கு வந்துடும் அப்படிங்கிறத பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து யசோதாட்டையும் நந்தகோபாட்டையும் ஏற்கனவே சொல்லிட்டார், அந்த குழந்தைய வளங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களும் ஸ்ரீகிருஷ்ணரை வரவேற்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இப்போ இவர் கொண்டு வந்து இந்த குழந்தைய இங்கே கொடுத்துட்டாரு. இப்போ ஆயர்பாடியில் எப்படியெல்லாம் ஸ்ரீகிருஷ்ணரை வரவேற்கிறாங்க அப்படின்னா, யசோதாவும் நந்தகுமாரும் இருக்க வீட்டில் அந்த கிருஷ்ணர் பிறந்ததை தெரிஞ்சுக்கிட்ட கோபியர்கள் எல்லாருமே அவங்க வீட்டுக்கு வர்றாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த ஆயர்பாடி ஃபுல்லாக நல்ல சாணம் தெளித்து மாட்டு கொட்டகை அப்புறம் வீடுகளில் எல்லாத்துலேயும் சாணம் தெளித்து மாக்கோலம் போட்டு வரவேற்கிறாங்க. அந்தணர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, மந்திரங்கள் முழங்க யாகம் நடத்துகிறாங்க. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பிறந்ததுக்கு கொண்டாடுறாங்க, யாகம் பண்ணுறாங்க, கோலம் போடுறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க, பாட்டு பாடுறாங்க, மங்கள இசையெல்லாம் இசைக்கிறாங்க. வாசனை திரவியங்கள் பன்னீரெல்லாம் ஒருத்தர் மேலே ஒருத்தர் தெளித்து பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. அந்த கிருஷ்ணர் பிறந்ததை அப்படி கொண்டாடுறாங்க. அப்போ அவங்க என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னா, புது ட்ரெஸ் போட்டு நகை நட்டெல்லாம் போட்டு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பார்க்குறக்காக அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. போகிற வழியில் மாடுகள் கன்றுகள்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்கெல்லாம் மாலை வாங்கி அதோட கழுத்தில் சுற்றி அதுக்கு ஒரு துண்டெல்லாம் எடுத்து கட்டி அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. இப்போ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பார்க்க போகும்போது யசோதாவும் நந்தகோபரும் என்ன செய்கிறாங்கன்னா, வர்றவங்க எல்லாருக்குமே அவங்க வந்து ஆடைகள், ஆபரணங்கள் இது எல்லாத்தையுமே தானமாக கொடுக்குறாங்க. அன்னைக்கு அன்னதானத்துலேருந்து எல்லாமே நடக்குது. கிருஷ்ணர் பிறந்ததை அப்படி கொண்டாடுறாங்க. இப்போவும் நம்ம கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பிள்ளை இல்லாதவங்க, இல்லை வறுமையில் இருக்கிறவங்க, அவங்களால முடிஞ்சது, செல்வந்தர்களாக இருக்கிறவங்களாலும் சரி வறுமையாக இருந்தவங்களாலும் சரி, அவங்களால முடிஞ்ச தானத்தை பிறருக்கு செய்யும்போது அதோட பலன் வந்து பல மடங்கு அதிகமாக அவங்களுக்கு கிடைக்குமா. இப்போ குழந்தை இல்லாதவங்க கிருஷ்ணரையே குழந்தையாக நினச்சி அடுத்தவங்களுக்கு இல்லாத ஏழை குழந்தைகளுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாங்கன்னா அடுத்த தடவை அவங்களுக்கு ஒரு குழந்தைய வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கொடுப்பாரு அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் இன்னைக்கு வரையிலும். இந்த கிருஷ்ணர் கதையில் நாளைக்கு அரக்கர்களை எப்படி சமாளிச்சான்றதை நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.